ஜெய்பீம் படம் இதுல எல்லாத்துல இருந்தும் தனியா தெரியுது. ஏன்னா சூர்யா சார் எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்காரு.
நெத்தில அடிச்ச மாதிரி சொன்னா உங்களுக்கு உறுத்துது சார். நாங்க உங்களுக்கு உறுத்துனா உறுத்தணும், அதுக்காக தான் படமே எடுக்கிறோம்னு சொல்றோம்.
இந்த மாதிரி தப்பான படம் இருக்கிறனால தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டியில காசு சம்பாதிக்கிறவங்க வழிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை?
அரசியல் சமூக கருத்துக்களை பேசக்கூடிய படங்கள் இப்போது சற்று அதிகமாக வருகின்றன. அது ஒண்ணு.
அப்படியா? அப்படித்தான்
பேசுவதற்காக தமிழ் திரைப்படத்துடைய இயக்குநர்கள் வந்திருக்கிறாங்க, ரசிகர்கள் வந்திருக்காங்க, சினிமா குறித்து எழுதுகிறவர்களா வந்திருக்காங்க.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூறிக்கிட்டு இருக்க.
ஏன் இது கொஞ்சம் அலுப்பையும் சலிப்பையும் தருவதாக நினைக்கிறீர்கள்?
கேளுங்க,
கேட்டாச்சுல்ல.
சமூகம் சாதி மதம் சார்ந்து நடிக்கிறாங்கல்ல, சோ அது வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
இங்க திரும்ப திரும்ப ஒரே பாயிண்ட் பேசிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்கு. அது முடிகிற வரைக்கும் அது பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
நான் மந்த்லி ஒரு படமோ இல்லை இயர்லி 2 படமோ தான் போவேன். ஸோ அங்கே போய் நான் கஷ்டத்தை பார்த்து இம்பாக்ட் ஆகி அழுதுட்டு வர நான் விரும்ப மாட்டேன்.
அப்படியா?
வெளியே வரும்போதுமே நான் அழுதுகிட்டே அந்த இம்பாக்டோடவே இருந்தேன்னா நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற தாட்டை சம் மூவிஸ் நமக்கு கொடுக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
வந்து மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், அழகின்னு எல்லா காலகட்டத்திலையும் சோகமான படங்கள் இருந்திருக்கு. அரசியல் இருப்பதனால தான் சோகமா இருக்கும் படங்கள் வருகிறது அப்படின்றது கிடையாது.
ச்சே, ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
நாங்க தாழ்த்தப்பட்டவங்க, நாங்க ரொம்ப அடிமையில இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை வருஷம் தான் நாம சொல்லிட்டே இருப்போம்?
நல்ல கொஸ்டின்.
பொம்பளை பொம்பளையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையா படங்கள் வந்தபோது சலிப்பு தட்டல. இன்னைக்கு ஒரு வந்து ஒண்ணும் கேட்கல அவரு, நீ சேர்ல உட்காந்துருக்கல, எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேட்கிறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தட்டுது.
மாட்டினாடா மானஸ்.
இங்க இருக்கிறவங்களே அந்த டைம்ல சோசியல் மீடியா இருந்தா நாங்களே மீம் போட்டு அதை கலாய்ச்சிருப்போம். இப்ப வர படம் எல்லாமே கரண்ட் ஜெனரேஷன்ல இருக்கிற படத்தை யாருமே வைக்கிறது கிடையாது. அந்த காலத்துல அப்படி நடந்துச்சு.
இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர்றாரு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நீங்க இன்னொருத்தர் வில்லனாக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தர் அடிக்க போட்ட அடுக்கன ஒடுக்கன ஒதுக்கன அப்படின்னு சொல்றீங்கல்ல.
நான் அவரை பதில் சொல்லுவோம் விடுங்க. யா
சபாஷ், சரியான
கிராமங்கள்ல மக்களுக்கு குடிநீர் தருவதில்லை, ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது. பூனை கண்ண மூட்டை உலகம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு, இப்ப நடக்கலங்கிறது.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
இப்போ இன்னொன்னு என்ன, இப்ப நீ எதுல வர்றேன்னு ஒண்ணு கேள்வி கேக்குறீங்கல்ல, அவர் கார்ல வர்றாரு. இப்ப கார்ல வந்தா என்ன, அதையும் உங்களுக்கு அது
பொறாம
லைட்டா
உங்களுக்கு அது ஒரு பெரிய
அது மாறி வந்துருச்சுல, காலம் மாறுதுல. அன்னைக்கு என் தாத்தா கோவணம் கட்டினா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த சார் ஓப்பனா சொல்றேன்.
இல்லங்க, இது எதுக்கு இப்ப பேச்சு?
ஜாதி வச்சு
இல்ல இல்ல, அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் பூராத்தையும் சொல்லிவிட்டீங்களே.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
உடுமலை பகுதி தான்.
அவங்களுக்கு என்ன சார் நடந்துச்சு?
இல்ல புரியல
சார். நீங்க சொல்லி RTI போக வேணாம் சார். தினமும் பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை கால வெட்டுறாங்க சார். என்னைய விட மார்க் 10 மார்க் எடுத்த நீங்க சொல்றீங்கல்ல கார்ல வந்துட்டான் அப்படிங்கிறது அதோட வேற வருஷம் தான் சார்.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு புடக்கிறீங்க.
வரலாற்று படங்களா இருந்துச்சு, ராஜாக்கள் கதையா நம்ம பராசக்தி மாதிரி ஒரு சமூக கருத்துள்ள படங்கள் வந்த பிறகுதான் ஒரு சின்ன விழிப்புணர்ச்சி வந்து நினைக்கிறேன்.
இரியா யோசிக்க அப்படியா?
இப்ப யோசி.
சிம்பிளான ஒரு ஹோம் மேக்கர், நான் சிம்பிளா ஒரு படம் பார்க்க போறேன். அங்க எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்லி என்னை மன நெருக்கடிக்கு ஆளாக்குறீங்கன்னு கேட்கறாங்க.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
ஒரு சில மூவிகள்ல பெண்களை அடிமைப்படுத்துற மாதிரியான சீன்ஸ் இன்னுமே கூட இருக்கு.
அவங்க காட்டுறது குறிப்பிட்ட சமூகம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நான் அந்த சமூகத்துல இல்லாததுனால நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். அதை தான் நான் சொன்னேன். நான் அப்படி இல்ல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நான் அப்படி ஆளு கிடையாது. ஆனா நீங்க நான் பாக்குற படத்துல நானும் குற்றவாளிங்கிற ஒரு குற்ற உணர்வை எனக்கு ஏன் ஏற்படுத்துறீங்க?
அப்படி கேளு.
மாற வேண்டியவனுக்கு மாறுறதுக்கு அந்த குற்ற உணர்ச்சி ஏற்கனவே நார்மலா தான் இருக்கும் அப்படின்னா நல்ல விஷயங்களை ஆதரிக்கிறதுக்கும் இவனை கண்டிக்கிறதுக்கும் அந்த குற்ற உணர்ச்சி.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
ஜெய் பீம் படத்துல சூர்யா கைய புடிச்சு மேல கூட்டிட்டு வந்தாரு. அப்போ இத பண்ணா இது மாறும், அது அங்க ஆன்சர் இருந்தது.
Is it?
ஆனா அந்த எல்லா நீங்க சொல்ற அந்த எல்லா சேம் மூவிஸ்லயும் அந்த ஆன்சர் ஏன் கொடுக்க மாட்டீங்க?
நீ படம் ஓட்டுனது போதும், வீட்டுக்கு கிளம்பு.
எனக்கு ஜெய் பீம் படம் இதுல எல்லாத்துல இருந்தும் தனியா தெரியுது. ஏன்னா சூர்யா சார் எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்காரு.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி. சரி,
ஆனா நீங்க சொல்ற படத்துலலாம் என்னோட அந்த மன அழுத்தத்தை அதிகம் பண்றீங்களே தவிர ஆன்சர் கொடுக்க மாட்டீங்க.
இப்போ ஊழல் பற்றி ஒரு படம் வருது, அதுவும் அரசியல் சமூக படம் தானே. அந்த படம் உங்களை ஏதாவது காயப்படுத்துதா? ஊழல்
மாட்டினாடா மானஸ்.
தப்பு பண்ணும்போது வரலாம் சார்.
தப்பு பண்ணல, அதனால வரல.
வரல.
ஜாதி படம் பார்க்க மட்டும் ஏன் குற்ற உணர்வு வருது?
நாங்க பண்ணிட்டோமோ,
ஒருவேளை நடக்குதோ கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அது உண்டாக்குது தானே?
Yes sir.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஒரு எனக்கு பிடிச்ச நடிகரோட படத்தை நான் பார்க்க வரேன் அப்படின்னா எனக்கு அவர்கிட்ட என்னெல்லாம் வேணும்ன்றதை நான் எதிர்பார்த்து வரேன்.
இப்போ நீங்க இந்தியாவுல அதிகபட்ச வசூல் செய்த படம் இது
பாகுபலி 2.2 அந்த மாதிரி.
டங்கல் தான்.
ஓகே.
டங்கல் என்ன பேசுச்சு?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அது அரசியல் சமூக பிரச்சனை தானே பேசுது. நீங்க இந்திய அளவுல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு அளவுல உங்களுக்கு சமூக அரசியல் படங்கள் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஓ, அப்படியா விஷயம்.
நெத்தில அடிச்ச மாதிரி சொன்னா உங்களுக்கு உறுத்துது சார். நாங்க உங்களுக்கு உறுத்துனா உறுத்தணும், அதுக்காக தான் படமே எடுக்கிறோம்னு சொல்றோம்.
ஒட்டுமொத்தமா சேர்ந்து உட்கார்ந்து ஜாலியா படம் பார்க்குற ஒரு இடத்துல வந்து இவங்க மேனிபுலேட் பண்றாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு சார்.
அப்படியா
சார்? மேனிபுலேட் தான் என்ன தெரியுமா? இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி மாத்தி காட்டுறது தான் மேனிபுலேஷன். இருக்கிறத காட்டுறதுக்கு பேர் மேனிபுலேஷன் கிடையாது சார்.
அந்த தம்பி சொன்னாப்ல வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்ல. ஏன் சொன்னாங்க? இந்த மாதிரி தப்பான படம் இருக்கிறனால தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசு சம்பாதிக்கிறவங்க வழிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை?
Why black? Ah, same black.
தமிழ்நாட்டோட வரலாறுல கலவரங்கள் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து பொலிட்டிக்கல் கலவரங்கள் குறைவு, சாதிய கலவரங்கள் தான் அதிகம்.
அறுவடைக்காக மக்கள் எல்லாம் கையில அருவாளை எடுத்துக்கிட்டு வயலை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அவங்க அறுவடைக்கு போகல, பக்கத்து ஊர்ல ஜாதி கலவரம்.
படங்களை எடுத்த பிறகுதான் அதிகமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா ஏதாவது.
அப்ப டேட்டா இருந்தா சொல்லுங்க.
இல்லைங்க சார், நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன் சார்.
இல்ல பண்ணுங்க.
தெரியல மச்சி.
அதுல சம்பாதிச்சுக்கிட்டு அந்த ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் நசுக்கப்பட்டவங்களுக்கும் கொடுக்காத, நீயே சேர்த்து வச்சுக்கோ.
ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா.
சின்ன சம்பளம்லாம் வாங்கல, கோடி பல கோடி வாங்குறீங்க.
அதுல உங்களுக்கு ஏன் பொறாம? சார், நான் சம்பாதிக்கிறேன்னா கொடுக்கற கூட ஏன் சார்?
கொன்னுடுவேன்.
நெருக்கடிக்குள்ளான ஒரு நபரின் வாழ்க்கை கேரக்டர் தான் நடிச்சிருக்கீங்க சின்ன சின்னதா. அதுல கிடைச்ச பணத்தை உண்மையிலேயே நெருக்கடி வாழ்க்கையை சந்திச்ச ஒருத்தருக்கா கொடுத்தீங்க? கொடுத்தீங்க.
பல பேர் கொடுக்குற சார். இன்னைக்கு
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதேதான்
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
சமூக படங்கள் அப்படின்னு நீங்க முன்வைக்கிறதுல ஹார்ட் ஹிட்டிங்கா பண்றேன் அப்படின்ட்டு கொஞ்சம் இன்சென்சிட்டிவா பிஹேவ் பண்றீங்க அப்படிங்கிறார்.
நல்ல கொஸ்டின்.
ஆக்சுவலி விமனை ஒரு சில டேரக்டர்ஸ் வீக் லிங்காக யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சில படங்களை தோணுது சார். அதை அக்னாலேஜ் பண்ண வேண்டிய விஷயம் தான்.
அது எப்படி ஒரு நல்ல கலைப்படைப்பா இருக்க முடியும்?
கரெக்டு தான் சார், அந்த வாதத்தை நானே ஏற்றுக்கிறேன்.
ஓகே, பரவாயில்ல. ஆனால் இந்த சைடு தவறு இருக்கப்ப ஒத்துக்கிறாங்க.
Very good, very good.
Cinema வழியாக நிறைய அரசியல் சமூக கருத்தை சொல்லி வந்த ஒரு சமூகமா நம்ம இருக்கிறோம். தமிழ் டைரக்டர்ஸுடைய நுட்பம் இருக்குல்ல, அந்த நுட்பத்தை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணலன்னா எப்படி?
அவன் வேற ஜாதிடா. அரிசி, கோதுமை, ரவா இதையெல்லாம் விளைய வைக்கிறது அவா. அவா இல்லைன்னா நமக்கெல்லாம் ஏதும் காணும் புவா.